கண்ணனால் காப்பாற்றப்பட்ட பரிஷித்தின் மகன், மாவீரனான அபிமன்யுவின் பேரன் என்றெல்லாம் புகழ் பெற்றவர் ஜனமேஜயன். முனிகுமாரன் சாபத்தால் பாம்பு தீண்டி பரிஷித்து இறந்தபோது ஜனமேஜயன் சிறு குழந்தையாக இருந்தார். சிறு வயதிலிருந்தே நற்குணங்களின் இருப்பிடமாக திகழ்ந்த ஜனமேஜயன் மறந்து போய் கூட யாருக்கும் எந்த துன்பமும் விளைவித்ததே இல்லை. அதே சமயம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தன் நாட்டையோ தன் குடிமக்களையோ ஜனமேஜயன் விட்டு கொடுத்ததே இல்லை. பரிஷத்துக்கு பிறகு ஜனமேஜயன் அரசனாக இருந்தார். அவரிடம் அமைச்சர்களாக இருந்த அனுபவசாலிகள் காசி மன்னரான ஸ்வர்ணவர்மா என்பவரின் மகளான வபுஷ்டமை என்பவளை ஜனமேஜயனுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். அரசாட்சி நன்கு நடந்து கொண்டிருந்தது. அவ்வப்போது ஆலோசனைகள் சொல்லி வந்த அமைச்சர்கள் ஜனமேஜயனின் முன்னோர்களான பாண்டவர்களின் அறச்செயல்களையும் அறப்போராட்டங்களையும் சொல்லி வந்தார்கள். அவ்வாறு சொல்லி வந்த அமைச்சர்கள் ஜனமேயனின் தந்தையான பரிஷத்தை பற்றி சொல்லும்போது ஒரு தகவலை பற்றி சற்று விரிவாகவே சொன்னார்கள். மன்னா, உங்கள் தகப்பனார் முனிகுமாரன் சாபத்தால் பாம்பு தீண்டி மாண்டு போனார். ஆனால் அதில் முக்கியமான விஷயம் ஒன்று உண்டு. உங்கள் தந்தை அந்த பாம்பிடமிருந்து தப்பிப்பதற்காக உயர்வான ஒரு மாளிகையில் தகுந்த பாதுகாப்புகளுடன் இருந்தார். ஆனால் அத்தனையும் மீறி தக்ஷகன் என்னும் அந்த பாம்பு வஞ்சனையாக உங்கள் தந்தையை கொன்றுவிட்டது என்று சொன்னார்கள். கேட்டுக்கொண்டிருந்த மன்னர் ஜனமேஜயன், எப்படி, என்ன வஞ்சகமாக என கேட்டார். அமைச்சர்கள் பதில் சொன்னார்கள். பரிஷித்து மன்னர் பாம்பு கடித்து இறக்கப் போகிறார் என்ற தகவல் பரவியது. அப்போது காசியஃபர் என்ற பிரம்ம ரிஷி பரிஷித்தை பார்ப்பதற்காக வேகமாக போய்க் கொண்டிருந்தார். அவரை பார்த்த தக்ஷகன் என்னும் நாகராஜன், வேகமாக எங்கே போகிறீர்கள்? அங்கு போய் என்ன செய்ய போகிறீர்கள் என கேட்டான். பரிஷித்து மன்னர் தக்ஷகன் என்னும் பாம்பு கடித்து இறக்கப் போகிறாராம். அந்த பாம்பின் விஷத்திலிருந்து மறுபடியும் அவரை உயிருடன் மீட்கப் போகிறேன் நான் என்று பதில் கூறினார் காசியஃபர். அதை கேட்ட நாகராஜனான தக்ஷகன் தன் பாம்பு வடிவத்தை காட்டி, ஐயா, நான் தான் அந்த தக்ஷகன். நான் கடிக்கப் போகிற அந்த அரசனை நீங்கள் எதற்காக காப்பாற்ற விரும்புகிறீர்கள்? என்னால் கடிக்கப்பட்ட அந்த மன்னனை காப்பாற்ற உங்களால் முடியாது. என் சக்தியை பாருங்கள் என்று சொல்லி அங்கிருந்த ஒரு பெரிய மரத்தை கடித்தான் தக்ஷகன். பெரிய மரம் அதே வினாடியில் சாம்பலானது. காசியஃபர் அதை கண்டு அசரவில்லை. உடனே தன் மந்திர சக்தியால் அந்த மரத்தை பழையபடியே கப்பும் கிளையுமாக தழைத்து பிழைக்கச் செய்தார். தக்ஷகன் ஆச்சரியப்படவில்லை, அவசரப்படவில்லை. அமைதியாக கேட்டான், ஐயா, அதில் உங்களுக்கு என்ன கிடைக்கும் என கேட்டான். நிறைய பொருள் கிடைக்கும் என பதில் சொன்னார் காசியஃபர். தக்ஷகன் தொடர்ந்தான், பெரும் முனிவரே, நீங்கள் அந்த அரசனிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறீர்களோ அதைவிட அதிகமாக தருகிறேன் நான். வாங்கி கொண்டு வந்த வழியே திரும்பி போய்விடுங்கள் என ஏராளமாக கொட்டி கொடுத்தான் தக்ஷகன். அதை பெற்றுக்கொண்ட காசியப்பர் வந்த வழியே திரும்பி போய்விட்டார். அதன் பின் தக்ஷகன் மாறு வேடத்தில் போய் உயர்ந்த மாளிகையின் மேல் பரிஷித்து என்னதான் எச்சரிக்கையாக இருந்தாலும் அவரை விஷத்தால் எரித்து விட்டான். இவ்வளவு நேரமும் பார்த்தது பரிஷித்தின் முடிவை பற்றி அவர் மகனான ஜனமேஜயனுக்கு மந்திரிகள் சொன்னது. தன் தந்தை வஞ்சகமாக கொல்லப்பட்டார் என்பதை அறிந்த ஜனமேஜயன் கொதித்தார். அதை கவனித்த அமைச்சர்கள், மன்னா, தட்சகனும் காசியஃபரும் சந்தித்த தகவலை எங்களுக்கு யார் சொன்னார்கள் என்பதையும் சொல்கிறோம். தக்ஷகன் சக்தியையும் காசியஃபரின் சக்தியையும் மெய்ப்பித்த அந்த மரத்தில் ஏற்கனவே ஒருவன் காய்ந்த விறகுகள் எடுக்க வேண்டும் என்பதற்காக ஏறி இருந்தான். மரத்தின் மேல் அவன் இருந்தது தக்ஷகனுக்கும் காசியஃபருக்கும் தெரியாது. தக்ஷகன் தன் விஷ வேகத்தால் மரத்தை எரித்த போது மரத்தின் மேல் இருந்தவனும் எரிந்து போனான். பிறகு காசியஃபர் மறுபடியும் மரத்தை பிழைக்கச் செய்த போது மரத்தின் மேலிருந்து அழிந்தவனும் மறுபடியும் உயிருடன் வந்தான். விறகு எடுப்பதற்காக வந்த அவன் தான் நேருக்கு நேராக பார்த்ததை எங்களிடம் சொன்னான். அதைத்தான் தாங்கள் உங்களிடம் சொன்னோம் மன்னா, மேலே செய்ய வேண்டியதை செய்யுங்கள் என்று சொல்லி முடித்தார்கள் அமைச்சர்கள். கேட்டுக்கொண்டிருந்த ஜனமேஜயனுக்கு கோபம் எல்லை மீறி போனது. அழுதார். அந்த காசியஃபர் வந்திருந்தால் என் தந்தை பிழைத்திருப்பாரே, அதில் தக்ஷகனுக்கு என்ன நஷ்டம்? வஞ்சகமாக செயல்பட்ட அந்த தக்ஷகனை இனிமேல் விட்டு வைக்க மாட்டேன். தக்ஷகனையும் அவனை சேர்ந்த பாம்பு இனத்தையும் முழுமையாக அழித்து விடுகிறேன். அதற்கு உண்டான சர்ப்ப யாகத்தை செய்ய போகிறேன் என்றான் ஜனமேஜயன். சர்ப்ப யாகம் செய்வதற்கான ஏற்பாடுகள் விமர்சையாக முறைப்படி நடந்தன. அப்போது யாக சாலையை கட்டுவதற்காக அதற்கான சிற்பி நிலையத்தை நன்கு பரிசோதித்து அளந்து யாக சாலையை கட்டி முடித்தார். கட்டி முடித்ததும் சிறந்த அறிவாளனும் தூய்மையான நடவடிக்கைகளும் கட்டிடக்கலையில் திறமையும் கொண்ட அந்த சிற்பி சர்ப்ப யாகத்திற்கான யாகசாலையை கட்டி முடித்ததும் இந்த சர்ப்ப யாகம் முழுமையாக நிறைவேறாது, பாதியிலே நின்றுவிடும் என்றார். அதை அறிந்த ஜனமேஜயனோ எந்த விதமான இடையூறும் குறுக்கிடாதவாறு ஏற்பாடுகளை செய்துவிட்டு சர்ப்ப யாகத்தை தொடங்கினார். பெரும் அளவிலான யாக குண்டத்தில் அக்னி மூட்டப்பட்டு மந்திரங்களை சொல்லி யாகத்தை தொடங்கினார்கள். மந்திரங்கள் உருவேற உருவேற பாம்புகள் எல்லாம் ஒவ்வொன்றாக வந்து யாக குண்டத்தில் விழத் தொடங்கின. நேரம் ஆக ஆக ஏராளமான பாம்புகள் வந்து யாக குண்டத்தில் விழுந்து இறந்தன. இவ்வளவிற்கும் காரணமான தட்சகன் மட்டுமல்ல, வாசுகி முதலான மற்ற நாக ராஜாக்கள் எல்லாம் நடுங்கினார்கள். யாகத்தில் சொல்லப்படும் மந்திரங்களின் சக்தி எந்த நேரத்திலும் நம்மை இழுத்து கொண்டு போய் யாக குண்டத்தில் தள்ளிவிடும் என்று பயந்தார்கள். அதை அறிந்த வாசுகியின் சகோதரி பிள்ளையான ஆஸ்திகர் என்பவர் வாசுகிக்கு தைரியம் சொன்னார். மாமா, வருத்தப்படாதீர்கள், நான் இப்போதே போய் மன்னன் ஜனமேஜயனிடம் நல்ல விதமாக பேசி அந்த சர்ப்ப யாகத்தை அதிவிரைவாக நிறுத்துகிறேன் என்றார். சொன்னதோடு மட்டுமல்ல, ஆஸ்திகர் உடனே ஜனமேஜயன் யாகம் செய்யும் இடத்திற்கு சென்றார். ஜனமேஜயனை கண்டு இனிமையான வார்த்தைகளை சொல்லி மகிழ்வித்தார். ஜனமேஜயனும் யாகம் செய்யும் வேளையில் உத்தமமாக இந்த ரிஷி வந்திருக்கிறார் என்று மகிழ்ந்து ஆஸ்திகரை முறைப்படி வரவேற்ற ஜனமேஜயன், உங்களுக்கு வேண்டியதை கொடுப்பேன், செய்வேன், கேளுங்கள் என்றார். ஆஸ்திகர் உடனே கேட்டார், மன்னா, நீங்கள் நடத்தும் இந்த சர்ப்ப யாகம் உடனே நிறுத்தப்பட வேண்டும். இனிமேல் இதில் பாம்புகள் விழக்கூடாது. இதுவே நான் கேட்கும் வரம் என்றார். ஜனமேஜயன் சற்று யோசித்தார். சுவாமி, தங்கம், வெள்ளி, மாட மாளிகைகள் என நீங்கள் வேறு எதை கேட்டாலும் தருகிறேன். நான் நடத்தும் இந்த யாகம் நின்று போகக்கூடாது என வேண்டினார். ஆஸ்திகரோ யாகத்தை நிறுத்துவதிலேயே குறியாக இருந்தார். வேறு வழியற்ற நிலையில் ஜனமேஜயன் தான் செய்து கொண்டிருந்த சர்ப்ப யாகத்தை நிறுத்தினார். வியாச பாரதம் முதலான மகாபாரத நூல்களும் பாகவத நூல்களும் தல புராணங்களும் ஜனமேஜயனை பற்றி விரிவாகவே கூறுகின்றனர். சர்ப்ப யாகம் செய்து ஏராளமான பாம்புகளை கொன்ற பாவத்தால் ஜனமேஜயனுக்கு தொழுநோய் உண்டானது. நாளாக நாளாக தொழுநோய் வளர்ந்ததை தவிர குறைந்ததாக காணோம். ராஜ வைத்தியம் பார்த்தார்கள். வந்த மருத்துவர்கள் பொருள் பெற்று போனார்களே தவிர நோய் போகவில்லை. ஜனமேஜயனுக்கோ தாங்க முடியாத உடல் வலியும் மனவலியும் உண்டாயின. ஒரு கட்டத்தில் வேதனை தாழாத ஜனமேஜயன் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டார். அந்த நேரத்தில் அங்கே தத்ராத்ரேயர் தோன்றி ஜனமேஜயனை தடுத்தார். தற்கொலை செய்து கொள்வது பெரும் பாவம் என விவரித்து மன்னனை பிடித்திருக்கும் நோய் தீர்வதற்கான வழிமுறைகளையும் சொன்னார். மன்னா, உன் தந்தையையும் அவர் முன்னோர்களையும் கட்டி காப்பாற்றிய கண்ணன் இப்போது உன்னை காப்பாற்றுவதற்கே குருவாயூரில் எழுந்தருளி இருக்கிறார். அங்கு போய் குருவாயூரப்பனை வழிபாடு செய், உன்னை பிடித்த இந்த நோய் தானாகவே விலகும் என்று சொன்னார். குருவாயூரப்பன் வரலாற்றை விரிவாக கூறி வழிபாடு செய்ய வேண்டிய முறைகளையும் விவரித்தார். அதை முழுமையாக கேட்ட ஜனமேஜயன் தத்ராத்ரேயரையும் அழைத்து கொண்டு குருவாயூர் சென்றார். அங்கேயே 4 மாதங்கள் தங்கி முறைப்படி வழிபாடுகளை செய்தார். ஒரு நாள் ஜனமேஜயன் கனவில் காட்சியளித்த குருவாயூரப்பன் தன் மலர் போன்ற திருக்கரங்களால் ஜனமேஜயன் உடம்பை முழுமையாக தடவி கொடுத்தார். கனவு கலைந்தது. கண் விழித்த ஜனமேஜயன் ஆச்சரியப்பட்டார். அவரை துயரப்படுத்திக் கொண்டிருந்த நோய் முழுவதுமாக நீங்கி ஆரோக்கியமான உடலுடன் விளங்கினார். பிறகு வியக்காமல் என்ன செய்வார்? நோய்தானே அனைவரையும் ஆட்டி படைக்கிறது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதற்கு இணங்க ஜனமேஜயனுக்கு அருள் செய்வதைப் போலவே நமக்கும் ஆரோக்கியத்தை வழங்க அந்த குருவாயூர் அப்பனையே வேண்டுவோம். குருவாயூரப்பனின் திருவருளை பாராட்டிய ஜனமேஜயன் அதன் பின் தாத்ரேயருடன் தன் நாடு திரும்பி நல்ல முறையில் ஆட்சி செய்தார்.